கண்ணீரோடு ஜெபிக்காம நம்ம அறுவடை பார்க்க முடியாது. அனுதின வாழ்க்கையில எப்பவுமே நமக்கு போராட்டம் உண்டுங்க. போராட்டம் இல்லாத வாழ்க்கை நமக்கு இல்லை. எப்பவுமே வாழ்க்கையில போராட்டம் உண்டு, பாடுகள் உண்டு. பொருளாதார நெருக்கடி வரும், வியாதி போராட்டங்கள் வரும், மனுஷர்களால் பிரச்சனைகள் வரும், சூழ்நிலைகள் நெருக்கும். அனுதினமும் வாழ்க்கையில போராட்டங்கள் வரும். அந்த போராட்டங்களில் நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்ப்பது கண்ணீரின் ஜெபம். அல்லேலூயா. வாசிங்க, அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள்.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள்.
அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். கர்த்தர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார்.
கர்த்தர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? அவர் சமூகத்தில் இருதயத்தை, உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரிங்க, நம்ம ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நமக்கு ஒரு அற்புதம் செய்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆனா என்ன செய்யணுமா? இருதயத்தை அவர் சமூகத்துல ஊற்று. இன்னைக்கு அநேக தேவ ஜன வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் பாடுகள் வரும் பொழுது தேவனை தேட மாட்டோம். கண்ணீரோட சமூகத்தை நான் போய் காத்திருந்து ஜெபித்தால் என் பிரச்சனை மாறும். குடும்பத்தை ரட்சிக்கப்படாதவங்க இருக்கிறாங்களா? ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் ரட்சிப்பார். பொருளாதார நெருக்கடி, வியாதி போராட்டம், மனுஷனால் அநேக காரியங்கள் நெருக்கப்படுகிறேன், சோர்ந்து போகாதீங்க. முழங்கால ஊன்றி நீ கண்ணீரோடு கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்தால் கர்த்தர் நிச்சயம் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம் தாங்க கர்த்தர் அறுவடை கொண்டு வரும். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஜெபம் இல்லை, ரொம்ப பரிதாபம். அது ஒரு தேவையா மனுஷனை தேடுகிறோம். நல்ல ஒரு காரியத்தை கவனிங்க, நம்ம வாழ்க்கையில அனுதின போராட்டம் வருங்க. நம்ம யாரை தேடுறோமோ அதை பொறுத்த நம்ம அறுவடை. ஒரு பிரச்சனை ஆறுதலுக்காக மனுஷனை தேடி போய் மனுஷன் நாலு வார்த்தை ஆறுதலா பேச மாட்டாங்களா? மனுஷனத்துல பரிதாபம் எனக்கு வராதா? மனுஷன் உதவிகள் எனக்கு வராதா? மனுஷனை தேடி போனீங்கன்னா ஏமாந்து தான் போவீங்க. ஒரு காரணம் நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஜெபிக்காமல் கர்த்தரை தேடாமல் மனுஷனை நம்பி வாழ்கிறவன் வாழ்க்கையில வருகிற ஆசீர்வாதங்கள் கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிற மனுஷன் வார்த்தை எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஆபிரகாம் சோதோம் கொமோரா ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி அந்த ஜனங்களெல்லாம் விடுதலை கொண்டு வருவான். சோதோம் கொமோரா ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆபிரகாம் பார்த்து சொல்லுவாரு, ஏப்பா உன்னாலதான்ப்பா நாங்க பிழைச்சிருக்கிறோம், அதனால கொள்ளையாடின பொருளை உனக்கு என்ன செய்கிறோம், கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கொடுக்கும்போது ஆபிரகாம் சொல்லுவாரு, ஒரு சரட்டை கூட என்ன செய்ய மாட்டேன். ஏன்? உன்னால் நான் ஐஸ்வர்யவானன் ஆனேன் என்று நீ சொல்லாதபடிக்கு. ஏன்னா நான் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவன், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அல்லேலூயா.
அல்லேலூயா. நாம் மனுஷனை தேடுறோமா, கர்த்தரை தேடுறோமா? தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் மனிதன் முன்பு தலை நிமிர்ந்து நிற்பார்கள். மனுஷன் நாலு வார்த்தை ஆறுதலா சொல்ல மாட்டானா? மனுஷனுக்கு பொருளாதார உதவி செய்ய மாட்டானா? மனுஷனுக்கு ஏதாவது செய்ய மாட்டானா? மனுஷனுக்கு உதவியில் இக்கட்டில் எனக்கு நிற்க மாட்டாங்களா? எதிர்பார்க்க மாட்டான். ஆண்ட சமூகத்தில் முழங்கால் ஊன்றி பழகினவன், கர்த்தர் சமூகம் கண்ணீரோடு ஜெபித்தவன், அவன் கம்பீர அறுவடைக்கு ஆயத்தமாவான். ஏன் நம்ம அநேக நேரங்களில் சோர்ந்து போடுறோம்? மனுஷன் நம்பினா ஏமாந்து போவோம். மனுஷர்களால் வருகிற ஆறுதல், மனுஷர்களால் வருகிற உதவி, மனிதர்களால் வருகிற சப்போர்ட் அது நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு சொந்தக்காரன் உதவி செய்வான். நாம் கர்த்தரை விட்டுட்டு சொந்தக்காரன் நம்பினா சொந்தக்காரன் உதவி செய்ய முடியாத அளவு கர்த்தர் அவனை மாத்திடுவாரு. லேலூயா, லேலூயா. மனுஷனை தேடி போகாதீங்க, முழங்கால ஊன்றி பாருங்க. அசாதாரணமான காரியத்தையும் கர்த்தர் செய்வாருங்க. சொல்ல முடியாத பிரச்சனை, வெளியில என்னால பகிர்ந்து கொள்ள முடியல, அவ்வளோ இக்கட்டு, அவ்வளோ நெருக்கம். முழங்கால ஊன்றி கண்ணீரோடு விதைச்சு பாருங்க. கர்த்தர் சமூகத்துல கண்ணீரோடு ஜெபித்தவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஹல்லேலூயா.